நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே ஏழாம் அதிபதி பன்னிரண்டு ராசிகளிலே இருந்தால் எவ்விதமான பலன்களை ஜாதகர்களுக்கு தருவார் என்பதை விளக்கி சாஸ்திரத்திலே சொல்லப்பட்ட கருத்துக்களை பேசுகிறேன். ஏழாம் அதிபதி லக்கினமான ஒன்றாம் இடத்திலே இருந்தால் ஜாதகர் பல பெண்களை விரும்பக்கூடியவராக இருப்பார். அடுத்து மனைவி மேல் அன்பாக இருப்பார், பிரியமாக இருப்பார். மனைவி மூலம் சொத்துக்கள் கிடைக்கும். நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும், புத்திரப்பேறு கிடைக்கும். ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்திலே இருந்தால் செல்வம் பெருகும், மனைவி மூலமாக அது அபிவிருத்தி வரும், செல்வம் அபிவிருத்தியாகும். அடுத்து நல்ல பேச்சுக்களை ஜாதகர் பேசி புகழடைவார். நல்ல குடும்பம், உன்னதமான குடும்பம், நல்ல நண்பர்கள் அமைவார்கள். மூன்றாம் இடத்திலே ஏழாம் அதிபதி இருந்தால் அது சுகக்கேடு, மனைவிக்கும் சுகக்கேடு, ஜாதகருக்கும் சுகக்கேடு. அடுத்து தூக்கமின்மை, அலைதல், இங்கும் அங்குமாக பணத்திற்காக அலைதல், மனவியாதி, மனநோய், குழந்தைகள் இல்லாமை போன்றவற்றை தரும். ஏழாம் அதிபதி நாலாம் இடமான சுகஸ்தானத்திலே இருந்தால் நல்ல குடும்பம், நல்ல தாயார் தந்தையார், நல்ல உறவினர்கள், நல்ல நண்பர்கள் ஜாதகருக்கு அமைவார். மனைவியினால் லாபம் கிடைக்கும், வாகன வசதி கிடைக்கும். வாகனம் என்றால் கார், கார் வாங்கும் யோகம் ஜாதகருக்கு உண்டு. சொந்த வீடு இருந்தாலும் வேறு ஒரு வீடு கட்டக்கூடிய யோகமும் ஜாதகருக்கு உண்டு. ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலே இருந்தால் நல்ல புத்திர பேர்கள் கிடைக்கும். மனைவி மூலம் செல்வம், செல்வாக்கு, சந்தோஷம் ஜாதகருக்கு கிடைக்கும். நல்ல வருமானமும் பல வழிகளிலே ஜாதகருக்கு வரும். அடுத்து உற்றார் உறவினர் நண்பர்கள் பாராட்டக்கூடிய நிலையை ஜாதகர் பெறுவார். ஆறாம் இடத்திலே ஏழாம் அதிபதி இருந்தால் ஜாதகர் நோயாளியாக இருப்பார், தூக்கமில்லாதவராக இருப்பார், சோம்பேறியாக இருப்பார். பல இன்னல்கள், கஷ்டங்கள், நோய் நொடி போன்றவை ஏற்படும். குடும்பத்தில் அமைதியின்மை ஜாதகருக்கு உண்டாகும். ஏழாம் அதிபதி ஏழிலே இருந்தால் உன்னதமான மனைவி அமைவார். அழகான நல்ல படித்த செல்வ வசதியுடைய மனைவி கிடைப்பார். நல்ல புத்திர பெயர்கள் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். நண்பர்கள் மூலம் நல்ல ஆதாயமும் கிடைக்கும். ஜாதகர் பல வழியிலையும் செல்வத்தை திரட்டுவார். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்திலே இருந்தால் ஜாதகர் நோயாளி, மனைவியும் நோயாளி, தூக்கமின்மை, புத்திரப்பேர்களால் அவதி, பலவிதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள் இவற்றை சந்திக்க வேண்டியது வரும். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் உன்னதமான யோக பலன்களை ஜாதகர் பெறுவார். பல வழியிலையும் செல்வம் வந்து சேரும். பல தொழில்கள் ஜாதகர் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடமான யோகஸ்தானம் பாக்கியஸ்தானத்திலே இருக்கும்போது மனைவி குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்களுடைய ஒத்துழைப்பு, உறவினர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதி பத்தினா பத்தாம் இடத்திலே தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திலே இருந்தால் நல்ல தொழில் அமையும். ஆனால் ஜாதகர் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். பண வருமானமும் சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடம் நல்ல உத்தியோகம் அல்லது வியாபாரம் தொழில் அமையும். இவ்வாறு ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்திலே இருந்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்திலே இருந்தால் லாபம் பெருகும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் மட்டுமல்ல, வேறு பல வழியிலும் ஜாதகருக்கு லாபம் பெருகும். பண வருமானம் பல துறைகளில் இருந்தும் வரும். நல்ல குடும்ப அமைப்பு, புத்திரப்பேர்கள், மனைவி, தாய் தந்தையர் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தால் அது விரக்தி, மிகப்பெரிய கஷ்டம், தூக்கமின்மை ஜாதகருக்கு, குடும்பத்திலே அமைதியின்மை, மனைவியினால் அவமானம் போன்றவற்றை ஜாதகர் பெற முடியும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.